கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடுகள் அணு அனுபவித்தவருமாய் இருந்தார். அசட்டை பண்ணார், புறக்கணிக்கப்பட்டார், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டார். இன்றைக்கு நம்ம பல இடங்களிலே நம்மை இயேசுவை ஏற்றுக்கொண்ட நேரத்திலே உற்றார் உறவினர்களெல்லாம் நம்மை புறக்கணித்து வருவார்கள். அவர்களுடைய விழாக்களிலே, குடும்பங்கள் நிகழ்ச்சிகளிலே, அலுவலகங்களிலே நம்ம கிறிஸ்தவன்னு சொல்லிட்டாவே நம்மளை புறக்கணிச்சிருவாங்க. அப்படியாக ஒரு சமயம் ஒரு மாணவனாக கல்வி பயின்று கொண்டிருந்தார் V P Kalainesan sorry V P Jayaseelan என்கின்ற ஒரு மாணவன். நன்றாக தமிழ் பேச்சு உயிர் மீச்சு, தமிழ் பேச்சு என் உயிர் மூச்சு அப்படிங்கிற பேச்சாளராக இருந்தார். கல்லூரிகளிலெல்லாம் தமிழ் பேச்சு என் உயிர் மூச்சு அப்படின்னு அந்த பேச்சாளராக இருந்தார். இந்த பையன் நல்ல கல்லூரியில் இப்படி பேச்சாளராக இருக்கிறானே, இவனை பட்டிமன்றத்துக்கு அழைத்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு தேர்வு செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டு, செகண்ட் ரவுண்டு இப்படிலாம் வைப்பாங்க. அதில் இந்த ஜெயசீலன், விபி ஜெயசீலன் என்கிறவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு, பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு செலக்ட் பண்ண வந்த ஒரு மேடம் இவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நாட்கள் கடந்தது, சில வருஷங்கள் கடந்தது. அங்கே விருதுநகரில் கம்பன் கழகம் என்கின்ற ஒரு இடத்துல பட்டிமன்றம் நடக்குது. அதில் எந்த ஒரு மேடம் அந்த இந்த நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு அந்த மாணவனை ரிஜெக்ட் பண்ணாரோ அந்த பட்டிமன்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போது இந்த விபி ஜெயசீலன் அவர்கள் வருகிறார். எப்படி வருகிறார் என்றால் அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டராக வருகிறார். விபி ஜெயசீலன் ஐஏஎஸ் கலெக்டராக வருகிறார். வரும்பொழுது எல்லாரும் எழும்பி நின்று கைத்தட்டி ஆரவரித்து அவரை வரவேற்கிறாங்க. சிறப்பு பேச்சாளராக வருகிறார். அப்பொழுது பேசுகிறார் விபி ஜெயசீலன் ஐஏஎஸ். அவர் சொல்கிறார், மேடம், நான் கல்லூரி மாணவனாக இருக்கும்போது என்னை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க, அந்த ரவுண்டில் என்னை செலக்ட் பண்ணாமல் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. இப்போ நான் ஐஏஎஸ்ஸாக இருக்கிறேன், பேச்சாளராக வந்திருக்கேன், இப்போ என்னை நீங்கள் ரிஜெக்ட் பண்ண முடியாது, காரணம் நான் கலெக்டராக இருக்கேன் அப்படின்னாங்களாம். அப்படியே எல்லாரும் திகைச்சு போயிட்டாங்களாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்களும் எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம் உங்களை.
எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா, லேவி குடும்பத்தில் பிறந்த கோராக் கோராக்கு அவனோடு சேர்ந்த தாத்தான், அபிராம், ஓனான் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஊழியர்களுக்கு விரோதமாக மோசே ஓனா ஆரோனுக்கு விரோதமாக எழும்பி கலகம் செய்தபடினாலே அவர்கள் எல்லாரும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சபிக்கப்பட்ட ஒரு நிலைமைக்கு ஆளாகி விட்டார்கள். ஊர் கட்டுப்பாடு பண்ணி நீங்கள்லாம் ஆலயத்துக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு தீர்மானம் பண்ணி அவர்களெல்லாம் பல வருஷங்களாக ஆலயத்துக்கு போக முடியல. அது மாத்திரமல்ல, மோசேக்கும் ஆரோனுக்கும் இவர்கள் விரோதமாக கலகம் செய்த போது ஆண்டவரே அவர்களை வரவழைத்து பூமியை பிளந்து அவர்களுடைய குடும்பமெல்லாம் சந்ததியெல்லாம் அதில் அழிஞ்சு போயிடுச்சு. மேற்கொண்டு உயிர் அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள் எல்லாம் அந்த சந்ததியெல்லாம் சாபத்தோடு பதினாலு வருஷமாக ஆலயத்துக்குள்ளே போகாமல் புறக்கப்பட்டிருந்தாங்க. அந்த வழியாக வந்தவர் தான் எல்கானா அன்னாள். ஆனால் அன்னாளுக்கு குழந்தை இல்லை, ஆலயத்துக்கு போக முடியல, எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்காங்க. அன்னாள் ஆலயத்துக்கே போக முடியல, ஒரு சபிக்கப்பட்ட குடும்பத்தில் வந்து பிறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி. பிறகு ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பதினோராவது வசனத்தில் போய், தே சேனைகளின் கர்த்தாவே, என் சிறுமையை கண்ணோக்கி பாருங்க, நாங்கள் ஒரு லேவி குடும்பத்தில் பிறந்து உள்ளே போக முடியல அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணா கர்த்தர் அவருடைய கண்ணீரை கண்டு ஜெபத்தை கண்டு கர்த்தர் அவருக்கு அருமையான ஒரு சாமுவேலை கொடுத்தார். அந்த சாமுவேல் அந்த தேவ ஆலயத்தில் அவர் பொருத்தனை பண்ணும்போது, எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை கொடுத்தா நான் வந்து ஆலயத்தில் அவனை விட்டுருவேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணான். அந்த பொருத்தனை கேட்டு கர்த்தர் அவளுக்கு ஆண் பிள்ளையை கொடுத்து ஆலயத்திலே கொண்டு போய் விட்டான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சாமுவேல் தான் தாழ் முதல் பெயெர்செபா வரைக்கும் தீர்க்கதரிசியானான். இப்பொழுது அவனை யாருமே புறக்கணிக்க முடியாது. அங்கே இருக்கிற ஆசாரியனோ லேவியரியனோ யாருமே அந்த சாமுவேலை புறக்கணிக்க முடியாது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் எந்த குடும்பம் புறக்கணிக்கப்பட்டதோ அதே இடத்துல தலை நிமிர்ந்து நடக்க பண்ணின தேவன் உங்களையும் கர்த்தர் உங்கள் நிந்தை அவமானத்தெல்லாம் நீக்கி தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார். God bless you. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. எந்த இடத்துல புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு அற்பமாக நினைக்கிறார்களோ அவர்களை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.